எமது தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இனப்படுகொலை என்பது இந்த நாட்டிலே அரங்கேறி இருக்கின்றது.
ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திலே ஒவ்வொரு கட்டத்திலும் நானும் நண்பர் திகாமரமும் நண்பர் ராதாகிருஷ்ணனும் போராடி சண்டையிட்டு ஒன்றை பெற்றோம். சும்மா யாரும் கொடுக்கவில்லை, கொடுக்க மாட்டார்கள்.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே அவர்களை அதற்காக செய்தவர்களை ஒப்படைக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கான அந்த சரியான நீதி கிடைக்கும். இதனை நாங்கள்
அது பதட்டப்பட தேவையில்லை, அவசரப்பட தேவையில்லை. கம்மி கேளுங்க, அவசியம் அவசரப்பட தேவையில்லை. நான் கேட்ட கேள்வி காரணம், அப்படியே முரண்பான கருத்துக்களை அரசாங்க தரப்பிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன.
கடத்தல் மற்றும் போதைப் பொருள் விற்பனையாளர்களையும் அதற்குரிய உயர் உயர் தண்டனையை, உச்சமட்ட தண்டனையை இந்த அரசு வழங்க வேண்டும்.
சாபக்கேடு பற்றி பேசினார், உண்மைதான். மலையக மக்களை பொறுத்தவரையிலே எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறு வருட சாபக்கேடு அல்ல, எங்களை சாபக்கேடு இருநூறு வருட சாபக்கேடு உங்களுக்கு தெரியும்.
தமிழின அழிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் வரவு செலவு திட்டத்தின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கு கொண்டு உரையாற்றும் பொழுது குறித்த விடயத்தை தெரிவித்திருக்கின்ற கோடீஸ்வரன் எம்பி அவர்கள் தொடர்ந்து உரையாற்றிய போது, தமிழின அழிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும். அது உள்நாட்டு பொறிமுறையூடாகவோ அல்லது கலப்பு பொறிமுறையூடாகவோ இடம்பெறக்கூடாது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே அவர்கள் முன்னிறுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அதன் மூலம்தான் எமக்கான சரியான நீதி கிடைக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த அரசாங்கம் இது தொடர்பாக நீதியை நிலைநாட்ட வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது தெரிவித்திருக்கின்றார்.
இன்று மனித உரிமை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளை தேடி கிட்டத்தட்ட முன்னூற்றி இரண்டு மூவாயிரத்தி இரண்டு நாட்களாக அவர்களின் உறவுகளை தேடி அவர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்றும் கூட தங்களது உறவுகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை வரலாற்றிலே மூவாயிரம் நாட்களுக்கு மேல் தங்களது உறவுகளை தேடி நடைபெறுகின்ற ஒரு போராட்டம் இது. இந்த போராட்டத்தை நாங்கள் மதிக்க வேண்டும். இந்த மக்களின் தங்களது பிள்ளைகளை இராணுவத்தினரிடம் ஏனைய குழுக்களிடம் இந்த மக்கள் தங்களது பிள்ளைகளை தாய் தகப்பன்மார் தன் பிள்ளைகளை ஒப்படைத்திருந்தார்கள். ஆனால் இன்று கூட அவர்களுக்கான நீதியானது ஒரு கேள்விக்குறியானதாகத்தான் இருக்கின்றது.
மூவாயிரம் நாட்களுக்கு மேல் இந்த நாட்டிலே அவர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அது மட்டுமல்ல, இறுதி யுத்தத்திலே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட எமது தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இனப்படுகொலை என்பது இந்த நாட்டிலே அரங்கேறி இருக்கின்றது. இனப்படுகொலை என்பது இனம் சார்ந்த ரீதியில் மட்டுமல்லாமல் எங்களது மொழி சார்ந்த ரீதியிலும், எங்களது கலை கலாசாரம் சார்ந்த ரீதியிலும், எங்களது இடம் சார்ந்த ரீதியிலும், எங்களது அடையாளம் சார்ந்த ரீதியிலும் எங்களுக்கான அந்த இன அழிப்பு என்பது மேற்கொள்ளப்பட்ட தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றன. அதற்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். தமிழின படுகொலை என்பது தொடர்ச்சியாக கடந்த கால அரசாங்கத்தினாலும் இருந்த அரசியல்வாதிகளினாலும் ஏனையவர்களினாலும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்ததா ஒன்றாக இருக்கின்றது. இதற்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அதன் அதற்கு காரண கர்த்தாவாக இருந்தவர்கள் அந்த கொலைக்கு, இனப்படுகொலைக்கு, எங்களது தமிழின அழிப்புக்கு, எங்களது கலாசார அழிப்புக்கு, எங்களது அடையாளங்களை அழிப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அது உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாகவோ அல்லது கலப்பு பொறியுடன் பொறிமுறை ஊடாகவோ அது நடைபெறக்கூடாது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே அவர்களை அதற்காக செய்தவர்களை ஒப்படைக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கான அந்த சரியான நீதி கிடைக்கும். இதனை நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையின் இந்த கூட்டத்தொடர் நடைபெற்றிருக்கின்ற நேரம் நாங்கள் ஐக்கிய நாடுகளுக்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். இந்த தொடர்ச்சியான படுகொலை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது ஒன்றாக இருக்கின்றது. இன்று கூட அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அந்த உறவுகளை வலுக்கட்டாயமாக பிடித்தவர்கள் இன்று கூட உயிரோடு இருக்கின்றார்கள். இன்று கூட சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இராணுவத்தினரிடம் ஏனைய குழுக்களிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கான அந்த தகுந்த தண்டனை இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. இப்போது வந்திருக்கின்ற அரசாங்கம் பல பல விடயங்களை சொல்லுகின்றது. ஆனாலும் இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு அவர்கள் சிறந்த முறையிலே அதற்கான நீதியை தர வேண்டும். அந்த நம்பிக்கையை எமது மக்கள் இழந்திருக்கின்றார்கள். என்று காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம், ஓஎம்பி அலுவலகம் மற்றும் ஓ என் you are அலுவலகம் போன்றன அமைக்கப்பட்டாலும் அதிலே எங்களுக்கு அந்த நம்பிக்கை இழந்தவர்களாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் அதற்கான நீதி சரியான முறையிலே கிடைக்கவில்லை.
மனித உரிமை ஆணைக்குழு அதற்கான அந்த நீதியை வழங்குவதற்காக எங்களது எங்களது மக்கள் இழக்கப்பட்ட அநீதியை அநீதிக்கான நீதி கிடைக்கும் வரை அவர்கள் போராடி கொண்டுதான் நிச்சயமாக இருப்பார்கள். இன்று நல்லிணக்கம், சமத்துவம் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டிலே பொருளாதார அபிவிருத்தியை கட்டியெழுப்ப வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இலங்கையிலே அரசியல் அமைப்பு ஒன்று சிறந்த முறையிலே அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும்.
විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමා two minutes.
அது பதிமூணாவது அரசியல் அமைப்புக்கு மேலாக எங்களுக்கான அந்த நியாயம் கிடைக்கப்பெற வேண்டும். எங்களுக்கான அதிகாரம் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டது ஒன்றாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்ல, எல்லை நிர்ணயம் செய்கின்ற பொழுது எல்லை நிர்ணயத்திலே பல பாகுபாடுகள் பார்க்கப்பட்டிருக்கின்றது. அந்த எல்லை நிர்ணயமானது சரியான முறையிலே வரையறுக்கப்படவில்லை. சில இடங்களிலே வட்டார பிரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அல்லது மாகாண பிரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அல்லது மாவட்ட பிரிப்புகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அங்கு சரியான முறையிலே எல்லை நிர்ணயம் என்பது செய்யப்படாமல் இருக்கின்றது. சில வட்டாரங்களிலே அதிகூடிய மக்கள் தொகையும் சில வட்டாரங்களிலே குறைந்த தொகைக்கும் ஒரு வட்டாரமாக பிரிக்கப்படுகின்றது. அதிலே அந்த இனம், அந்த மொழி பேசுகின்றவர்கள், அந்த சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆறாயிரம் பேருக்கும் ஒரு வட்டாரம், அஞ்சூறு பேருக்கும் ஒரு வட்டாரம் என்பது அங்க பிரிக்கப்படுகின்ற பொழுது ஒரு சமத்துவமற்ற நிலை காணப்படுகின்றது. ஆகவே சரியான முறையிலே வட்டாரங்களை பிரித்து உள்ளூராட்சி சபைகளை நடத்துகின்ற பொழுதுதான் ஒரு சரியான சமத்துவமான ஒரு தேர்தலை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். அதற்கான வழிவகைகளை இந்த அரசு செய்ய வேண்டும். ஏனென்றால் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோடு இந்த அரசு இருக்கின்ற வழியால் மீண்டும் மீள்நிர்ணயம் எல்லைகளை மீள்நிர்ணயம் நிர்ணயம் செய்து புதிய வட்டாரங்களை சமத்துவமாக உருவாக்கி அதனூடாக தேர்தலை நடத்த வேண்டும் என்று இந்த உயர் சேவையினூடாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். அது மட்டுமல்ல, போலீஸ் ஆணைக்குழு போலீஸ் ஆணைக்குழு போலீசாரின் செயற்பாடுகள் என்பது மக்கள் மத்தியிலே ஒரு அச்சத்தை தோற்றுவித்ததாக இருக்கின்றது. மக்கள் அதிலே நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் கடந்த காலத்திலே கொள்ளைகள், கொலைகள் மற்றும் பாதாள உலக கோஷ்டியினரின் செயற்பாடுகள் என்பன அத்துமீறி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. இந்த பாதாள உலக கோஷ்டியினை தடுத்து நிறுத்துவதற்காக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அத்தனை நடவடிக்கைகளையும் எடுத்து இந்த பாதாள உலக கோஷ்டியினரையும் கடத்தல் மற்றும் போதைப் பொருள் விற்பனையாளர்களையும் அதற்குரிய உயர் உயர் தண்டனையை, உச்சமட்ட தண்டனையை இந்த அரசு வழங்க வேண்டும். அதற்கான அதற்கான முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் இந்த சபையினூடாக வழங்குவோம் என்பதனையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ස්තුතියි ඔබතුමාට.
இனப்படுகொலை தொடர்பாக அதற்கான தீர்வு விடயங்கள் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய அணுகுமுறை மற்றும் குறிப்பாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சரினுடைய அணுகுமுறை குறித்து இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே மிக காட்டமான கருத்துக்களை பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். அவர் இன்று உரையாற்றும் போது வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் தற்போது ஜெனீவாவில் நிற்கின்றார். அவர் நிலைமாறு கால நீதியை பற்றி கதைக்கின்றார். காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் குறித்து தெரிவித்திருக்கிறார். மேலும் பல கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். உண்மை மற்றும் நல்லிணக்க அலுவலகத்தை வலுப்படுத்துவதாக கூறியிருக்கின்றார். போர்க்காலத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் குறித்து ஆராய்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் குற்றவியல் நீதி தொடர்பாக அவர் ஒரு வார்த்தை கூட கதைக்கவில்லை. குற்றவியல் தொடர்பான நீதி மிக மிக முக்கியமானது, அதுதான் முக்கியமானது. அதை தவிர அனைத்து விடயங்களையும் வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மனித படுகொலைகள் செய்தவர்களை சட்டத்திற்கு முன் கொண்டு வருவதை தவிர அனைத்தையும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்டில் தற்போதைய ஜனாதிபதி anurakumaradissanayake பொதுவாக ஒரு உண்மையை கூறினார். அதாவது போர்க்காலத்தில் இடம்பெற்ற அட்டூழியங்கள் தொடர்பாக எவர் மீதும் எந்த விதமான வழக்குகளும் தொடுக்கப்படாது என பகிரங்கமாக அவர் கூறியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது வெளிநாட்டில் உள்ள அமைச்சர் என்ன கூறியிருக்கிறார்? அவர் மூடி மறைக்கின்றார். ஆணைக்குழுக்கள் இருக்கும், மக்கள் அங்கே செல்வார்கள், அங்கே அழுவார்கள், அவர்களை கட்டி அணைத்து ஆறுதல் கூறி அனுப்புவார்கள். இதுதான் நடக்கும். இது கவலைக்குரிய விடயமாகும். முன்னாள் வெளிநாட்டு அமைச்சர் அலி சப்ரி அவர்களும் இதனைத்தான் கூறினார். நீங்கள் சிஸ்டம் சேஞ்ச் என்று கூறிக்கொண்டு வந்தீர்கள், ஆனால் அதே பழைய நிலைப்பாட்டில் தான் இருக்கிறீர்கள் என காட்டமாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். இதேவேளை மலையக மக்களுக்கு மாடி வீடா கோடி வீடா, ஏழு பேச் நிலமா பத்து பேச் நிலமா என்று கேள்வி எழுப்பியிருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள். மலையக மக்களுக்கு வீடு வழங்குவது தொடர்பான பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. அது தொடர்பாக நேற்று முன்தினமும் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். அதே விடயம் தொடர்பாக இன்று மீண்டும் வலியுறுத்திய மனோ கணேசன், மலையக மக்களுக்கு வீடு கட்டப்போகும் காணியின் அளவு எத்தனை பேர்ச் என அரசாங்கம் தெளிவாக குறிப்பிட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இன்றைய தினமும் பாராளுமன்றத்திலே வலியுறுத்தி இருக்கின்றார். நல்லாட்சி அரசாங்க காலத்தில் ஏழு பேர்ச் காணி வழங்குவது என நாங்கள் அமைச்சரவை பத்திரத்தை எடுத்திருந்தோம். ஆகவே இது தொடர்பில் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என்று அவர் மேலும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்.
எங்களது ஜேவிபி என் சிரேஷ்ட உறுப்பினரான நண்பர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் உரையாற்றி சென்றார். அவர் சட்டமன்ற சபையில் இருந்தார், இப்பொழுது இல்லை. அவரது உரையை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். புதிய அத்தியாயம் ஒன்று இந்த ஆம், அஹ், நாட்டிலே உருவாக்கப்பட்டிருப்பதாக கூறினார். ஆம், நான் அப்படி நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் தான் மக்கள் உங்களுக்கு அஹ், மக்கள் ஆணை வழங்கியிருக்கிறார்கள், அது உண்மை. ஆனால் அதே வேளையிலே அஹ், நான் ச- நான் இந்த வாரத்திலே இலங்கையின் பிரபல பத்திரிகையான அஹ், வீரகேசரி பத்திரிகையிலே அஹ், ஆசிரியரால் எழுதப்பட்ட தலையங்கம் தலையங்கத்தை சிறு பகுதியிலே வாசித்து காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தம் மாத்திர மாற்றமின்றி அமுல்படுத்தப்படும். வாய்ப்பு கிடைக்கும் சந்தர்ப்பத்திலே பொது அபிப்பிராயத்துக்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டு பாராளுமன்றத்திலே விரிவான அஹ், கலந்துரையாடலுடன் புதிய அரசியலமைப்பு உருவாக்க தயாராகியுள்ளோம். இதற்கு முன்னர் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சரின் பேச்சாளரும் ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவுமான சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்று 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 அதில் எழுதப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த தலையங்கம் சொல்கிறது, அஹ், அ- புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் வரை அரசியலமைப்பின் பதிமூணாவது திருத்தம் அதிகரிக்காமல் குறைக்கப்படாமல் எவ்வித மாற்றமும் இல்லாத வகையிலே செயல்படுத்தப்படும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து சொல்கிறார்கள், வடகிழக்கு தமிழ் மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றும் இனப்பிரச்சனை தீ- இனப்பிரச்சனைக்கு அரசியல் அமைப்பினை உருவாக்குவதன் மூலமாக அரசு தீர்வு காணப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தி வாக்குறுதி வழங்கியிருக்கிறது. ஆனால் தற்போது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்ட போதிலும் இன்னமும் இனப்பிரச்சனைக்கான அரசு தீர்வு தொடர்பிலே பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை. புதிய அரசியலமைப்பு தொடர்பிலும் எத்தகைய கலந்துரையாடலும் நடைபெறவில்லை. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பிலே அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் தலைவர்கள் முரண்பட்ட வகையில் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். கடந்த டிசம்பர் மாதம் முதல் அரசியலமைப்பு விவகாரம் தொடர்பிலே கருத்து தெரிவித்த நீதியமைச்சர் அரசு நாணயக்கார ஜனவரி மாதம் அளவிலே புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் க- முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று உறுதி வழங்கியிருந்தார். ஆனால் இதற்கு சில சில நாட்களுக்கு பிறகு கருத்து தெரிவித்த அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதீச, அவர் இங்கே இல்லை, ஆனால் அவருக்கு விளங்கும் என்று நினைக்கின்றேன். இன்னும் மூன்று வருடங்களுக்கு பிறகே புதிய அரசியலமைப்பு தொடர்பான பேச்சு யோசனை மக்கள் மத்தியிலே அஹ், அபிப்பிராயத்துக்காக முன்வைக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். ஆகவே அஹ், நல்லாட்சி அரசாங்க காலத்திலே புதிய அரசியலமைப்பை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே வழிநடத்த குழு அமைக்கப்பட்டு கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டன. அதில் நானும் இருந்தேன், நண்பர் அனுரகுமாரும் இருந்தார், நான் எல்லோரும் இருந்தோம். ரணில் விக்ரமசிங்க செயல்பாடு அல்ல, அரசாங்கத்தின் செயல்பாடு. அரசு தீர்வுக்கான இடைக்கால அறிக்கையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த முயற்சி இடைநடுவில் கைவிடப்பட்டது. அந்த கைவிடப்பட்ட முயற்சி தொடர்ந்து முன்னெடுத்து அதனை முழுமைப்படுத்துவதன் மூலமாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்பதே தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வாக்குறுதி அளித்திருந்தது. தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அது குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இன்று உண்மையிலேயே புதிய அரசியலமைப்பினை உருவாக்குவதற்கு அரசாங்கம் இதே சுத்தியுடன் இருக்கின்றது என்றால் அந்த நடவடிக்கையானது உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். காலம் தாழ்த்தாது அந்த முயற்சியை முன்னெடுக்க வேண்டும். இதனை விடுத்து பொருளாதார அபிவிருத்தி கண்ட பின்னர் தான் அரசியலமைப்பு உருவாக்கம் என்று கூறுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக செயல்பாடு அல்ல. இந்த விடயம் தொடர்பிலே ஆழமாக அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என்று கோருகிறோம் என்று வீரகேசரி பத்திரிகை கூறுகிறது. அதே நேரத்தில் ஏனைய தமிழ் பத்திரிகைகள், தமிழன் பத்திரிகை மற்றும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய ஏனைய தமிழ் பத்திரிகைகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். புதிய அரசியலமைப்புகள் தேவை. அது மூலமாகத்தான் நாட்டிலே இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். வெறுமனே பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு கண்ட பிறகுதான் அரசியல் பிரச்சனை தீர்வு காண முடியும் என்று சொல்வது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல்பாடு அல்ல என்பதை கூறி வைக்க விரும்புகிறேன். அதே போல அதே போல ராமலிங்கம் நண்பர் அவர்கள் பேசும்போது சொன்னார், அமைச்சர் அவர்கள் சொன்னார், சாபக்கேடு பற்றி பேசினார். உண்மைதான், மலையக மக்களை பொறுத்தவரையிலே எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறு வருட சாபக்கேடு அல்ல, எங்களை சாபக்கேடு இருநூறு வருட சாபக்கேடு உங்களுக்கு நன்றாக தெரியும். முதல் நூத்தி இருபத்தி வருடங்களே வெள்ளையர்கள் சாபக்கேடாக இருந்தது. அதுக்கு பிறகு கருப்பு வெள்ளையர்கள் சாபக்கேடாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மலையகத்தை பொறுத்தவரையில் இன்றைய நிலைமை என்னவென்றால், யதார்த்தம் உங்களுக்கு தெரியும். அங்கே நீங்கள் பேசும்போது சொன்னீர்கள், ஒரு சிஸ்டம் முறைமை எப்படி இருக்கிறது, முறை மாற்ற வேண்டும். அதை விட்டு விடுத்துவிட்டு தொடர்ச்சியாக கடந்த காலங்களிலே மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சிகளை, அமைச்சர்களை, எம்பிக்களை, அரசியல்வாதிகளை, தொழிற்சங்கங்களை எல்லாம் குறை சொல்லிக் கொண்டு போய் பிரயோஜனம் கிடையாது, அது முறை அல்ல. ஆகவே எல்லோரும் சேர்ந்து சிஸ்டத்தை மாற்றுவோம். உங்கள் மக்களால் வந்திருக்கிறீர்கள், மாற்றுங்கள். நாங்கள் உங்களுக்கு கை கொடுக்க தயாராக இருக்கிறோம், மாற்றுவோம். அதை அவ்வளவு சொல்ல வேண்டும். பாருங்கள், இங்கே நேற்று முதல் பார்த்தால் உங்களது அமைச்சர் ஒருவர், பிரதி அமைச்சர் நினைக்கின்றேன், நான் கடந்த வாரம் பேசிய பேச்சுக்கு பதில் அளி அளித்திருக்கிறார். நான் கேட்டிருந்தேன், உங்களோட உங்களோட கொள்கையை சொல்லுங்கள், மலையகத்தில் அமைக்கப்படக்கூடிய வீடு என்ன, கோடி வீடா மாடி வீடா சொல்லி கேட்டிருந்தேன். அவர் சொன்ன இல்லை, கோடி வீடும் இல்லை மாடி வீடும் இல்லை என்று சொன்ன நல்ல விஷயம் அது. அதான் கேட்டேன் நான். ஏன் அந்த கேள்வி வந்தது பாருங்கள், யோசிச்சு பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த துறை சார்ந்த அமைச்சர் சமந்த் வித்யாரட்ன கௌரவ அமைச்சர் அவர்கள் அவரது சமூக ஊடகத்திலே பேசும் பொழுது, எழுதும் பொழுது ஒரு முறை மலையகத்தில் நாங்கள் கட்டப்போரும் வீடு வந்து மாடி வீடுகள் தான், தொடர் மாடி வீடு கட்டப்போரும் என்று சொல்லியிருந்தார். பிறகு அந்த அந்த நிலை, அந்த கருத்து மாற்றப்பட்டதாக அறிந்தேன். அது மட்டுமல்ல, அந்த துறை அந்த அந்த அமைச்சின் செயலாளர் கூட ஒரு முறை பேசும் பொழுது செயலாளர் வந்து அந்த மலையகத்தில் கட்டப்படக்கூடிய வீடுகள் எல்லாம் நாங்கள் மாடி வீடு கட்டப் போகிறோம் என்று சொல்லியிருந்தார். ஆக இப்படியான மாறுபட்ட முரண்பாடு கருத்து வந்த காரணத்தினால தான் நான் கேள்வி கேட்கிறோம். சும்மா கேட்கவில்லை, கேள்வி கேட்கவில்லை. ஆகவே அவர் அவச அவசரப்பட தேவையில்லை, ஆத்திரப்பட தேவையில்லை, கோபப்பட தேவையில்லை, பதட்டப்பட தேவையில்லை. அமைதியாக சொல்லலாம். சரி, இல்லை, அந்த கேள்வி நான் கேட்ட காரணம் என்ன? அது பதட்டப்பட தேவையில்லை, ஆவேசப்பட தேவையில்லை. கம்மி கேளுங்க, அவசியம் அவசரப்பட தேவையில்லை. நான் கேட்ட கேள்வி காரணம், அப்படியே முரண்பான கருத்துக்களை அரசாங்க தரப்பிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. அதான் காரணம், அதான் காரணம். அது துறை சார்ந்த அமைச்சர் சொல்லியிருக்கிறார், செயலாளர் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது பாருங்கள், நண்பர் அந்த பிரதி அமைச்சர் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது, நம்மொரு ஒருவர் அங்கே இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார். ஆனால் கூட அத்தகைய பதிலை அமைச்சர் சொல்ல வேண்டும், அமைச்சர் சொல்ல வேண்டும். எதிர்பார்க்கிறேன். இந்த பட்ஜெட் தொடர் உள்ள இடைப்பட்ட காலகட்டத்திலே அவர் சொல்லுவார், நம்பிக்கை நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, தேவைப்பாடு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்ப காணி வீடு கட்ட காணி என்ன, ஏழு பச்சா பத்து பச்சான்னு சொல்ல வேண்டும். எங்களுக்கு ஒன்று தெளிவாக சொல்லப்படவில்லை. ஏனென்றால் நாங்கள் இந்த பயணத்தை ஆரம்பித்து விட்டோம். இப்ப புதிதாக யாரும் ஆரம்பிக்க வேண்டிய தேவையில்லை. நாங்கள் ஏழு பேச்சு, ஒவ்வொரு பேச்சும் போராடி போராடி பெற்று போச்சது உங்களுக்கு தெரியும். அரசாங்கத்துக்குள்ளே நாங்கள் ஆளுங்கட்சி இருந்தாலும் சரி எதிர்கட்சி இருந்தாலும் சரி, மலையக மக்களை பொறுத்தவரையிலே வீடு கட்டுவதற்காக இருக்கலாம் அல்லது வாழ்வாதார காணியாக இருக்கலாம், ஒரு பேர்ச் காணி பெறுவதே பெரிய போராட்டம். எனக்கு தெரியும் அது. நான் அனுபவ அனுபவத்தையே சொல்கிறேன், போராட்டம் அது அப்படி நடந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே போராடி தான் பெற்றிருக்கின்றோம். ஆகவே ஏழு பேர்ச் காணி என்றதை என்ற கொள்கையை நாங்கள் நல்லாட்சி காலத்திலே அமைச்சரை பத்திரம் சமர்ப்பித்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். கடந்த அரசாங்க காலகட்டத்தில் அது பத்து பேர்ச் வரைக்கும் சென்றிருக்கிறது. ஆக பத்து பேர்ச் என்ற காணி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது கொள்கை ரீதியாக.
Honorable member, உங்களுக்கு இரண்டு நிமிடங்கள் உள்ளன.
தனி வீடு
You have two minutes.
Two minutes. I had fifty minutes no. Okay, okay, I'll come, I'll come back, I'll back. Hurry, hurry. Uh, I can borrow some minutes from Honorable Bimal Ratnayake, I please so. <laughs> නෑ කමක් නෑ, ඉවර කරන්න. එතකොට இருக்கிறது, அது பார்க்க வேண்டும். அது முக்கியமான அவசியமாக இருக்கிறது. அதை பாருங்கள் நீங்கள். அது மட்டுமல்ல, இந்த அமர்சர் அரசியலமைப்பு சம்பந்தமாக பாருங்க. அரசியலமைப்பு சொல்லும் பொழுது பதிவிழா திருத்தம், மாகாண சபை, நான் பேசுகிறேன் பேசுறேன் நான் டைம் இல்லை எனக்கு. மாகாண சபை, பதிவிழா திருத்தம் எல்லாம் ஒன்று ஒன்று சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கின்றன அல்லவா? ஆகவே முரண்பாடு கருத்துக்கள் வந்தால் அல்லவா? உங்களை கட்சியை பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் சில கருத்துக்கள் சொன்னார், வேறு அமைச்சர் வேறு கருத்து சொன்னார்கள். அது கேள்வி வருகிறது. நான் ஏன் கேள்வி கேட்க போகிறோம்? நான் கேள்வி கேட்பதை எடுத்து அமைச்சர் அரசியலப்பா இருக்கலாம், மாகாண சபையா இருக்கலாம், மாநில தேர்தலா இருக்கலாம், பதினாறு திருத்தமா இருக்கலாம், அல்லது மலையத்தை பொறுத்தவரை ஏழு பேச்சு காணியா இருக்கலாம், பத்து பேச்சு காணியா இருக்கலாம், மாடி வீடா இருக்கலாம், கோடி வீடா இருக்கலாம். ஏன் கேள்வி கேட்கிறோம் நாங்க? அரசாங்கத்து முரண்பாடு கருத்துக்கள் வருகின்றன. அந்த காரணம் வேறு காரணம் கிடையாது. அதுக்கு அதுக்கு நீங்க கோபப்பட தேவை கிடையாது, ஆத்திரப்பட தேவை கிடையாது. நாங்க எதிர்கட்சி தானே, நீங்க ஆளுங்கட்சி தானே, அரசாங்கம் நீங்க தான் முடிவெடுக்கணும். ஆகவே பதிலே சொல்லுங்கள், சொல்லுங்கள், அவ்வளவுதான். இந்த வரவு செலவு திட்ட விவாதம் முடிவுக்குள்ளே மலையத்தை பொறுத்தவரையிலே தெளிவான முறையிலே இந்த ஏழு பேச்சா பத்து பேச்சா தனி வீடா இல்லையா என்ற பதிலே சொல்ல வேண்டும் என்று நான் கோரிக்கை கோரிக்கை விடுகிறேன். காரணம் என்னவென்றால், நாங்கள் பயணத்தை ஆரம்பித்து விட்டோம். மலையத்திலே போராடி தான் ஆரம்பித்திருக்கிறோம், சும்மா கிடைக்கவில்லை எதுவுமே. ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திலே ஒவ்வொரு கட்டத்திலும் நானும் நண்பர் திகாமரமும் நண்பர் ராதாகிருஷ்ணனும் போராடி சண்டையிட்டு ஒன்றை பெற்றோம். சும்மா யாரும் கொடுக்கவில்லை, கொடுக்க மாட்டார்கள், கொடுக்க மாட்டார், கொடுக்கவில்லை. சண்டை போட்டு எடுத்தோம் நாங்கள். ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக தான் இருந்தோம் நாங்கள். ஆகவே நாங்கள் போராடி பெற்றிருக்கிறோம். அந்த பயணத்தை ஆரம்பித்தால் பயணத்தை முன் கொண்டு செல்லுங்கள். யார் புதிய புதிதாக வெற்றி பெருக்க தேவையில்லை. அந்த பயணத்தை தொடர்ந்தாலே போதும். செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள் அதை. அதே போலத்தான் அரசியலை பொறுத்தவரைக்கும் அப்படித்தான். மலை வட வடகிழக்கு மக்கள் ஈழத்தமிழ் சகோதரர்கள் உங்கள் நம்பி வாக்களித்திருக்கின்றார்கள். நல்ல விஷயம் தானே அது, நல்ல விஷயம் தானே. ஆனால் நம்பிக்கை நம்பிக்கை நிறைவேற்றுங்கள். நீங்கள் நம்பிக்கை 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 கௌரவப்படுத்துங்கள். நீங்கள் ஒரு குறிப்பாக இன்றைய அரசியல் வரக்கூடிய மாகாண சபை சபை தேர்தல் நடத்துங்கள். நடத்தி மாகாண சபை அதிகார பகிர்வை செய்யுங்கள். அரசியல் அதிகார பகிர்வு செய்யுங்கள்.
Honorable member, your time is up.
வர புள்ளியா இருக்க.
கௌரவ அமை உறுப்பினர் அவர்களே, உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது.
நன்றி நேயர்களே. நாடாளுமன்ற அமர்வுகள் வரவு செலவு திட்டத்தின் மீதான குழுநிலை விவாதம் தொடர்ச்சியாக இடம்பெற காத்திருக்கின்றது. அவை நேரலையாக நமது சமூகம் ஊடகம் வலையொலி பக்கத்தில் நேரலை செய்யப்படுகின்றது. அதனை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம் மற்றும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம். மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆரூரன் சங்கர். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.